சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. நீங்கள் வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய நபராக இருக்கீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான அறிவிப்பை இப்போ வந்து அனைத்து வங்கியுமே வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆர்பிஐன்னு சொல்லக்கூடிய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து வங்கிக்குமே ஒரு தலைமையான இதுன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த ஆர்பிஐ என்ன சொல்லும் அப்படின்னா, நம்ம ஒரு புதுசாக பேங்க் ஓப்பன் பண்ணுறதுலேருந்து க்ளோஸ் பண்ணுறதுலேருந்து லீவ் விடுறதுலேருந்து எந்த மாதிரியான ரூல்ஸாக இருந்தாலும் ஆர்பிஐ சொல்கிறது மட்டும்தான் அனைத்து வங்கியுமே கேட்கணும். இந்த நிலையில் அனைவருக்குமே பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் யூஸ் பண்ணிட்டு இருக்கலாம், current bank account, business account, இந்த மாதிரியான எந்த வகையான நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க வங்கியில் அப்படின்னாலுமே உங்களுக்கு தான் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான அப்டேட்டை இப்போ வெளியிட்டிருக்காங்க. அதாவது இதற்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா நாம் வந்து வங்கியில் ஒரு மினிமம் பேலன்ஸ் அப்படின்றத அனைவருமே மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். இன்கேஸ் நாம் மெயின்டைன் பண்ணாமல் போகிற பட்சத்தில் நமக்கு மாதம் மாதமே வந்துட்டு நீங்கள் மினிமம் பேலன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணல அப்படின்னு ஒரு பர்டிகுலர் கட்டணம் சார்ஜை வந்து பிடிப்பாங்க. ஸோ இது அனைத்து வங்கிக்குமே பொருந்தும். இந்த மினிமம் பேலன்ஸ் அப்படின்றது நீங்கள் மெட்ரோ நகரங்கள் இல்லை சிட்டிஸில் இருக்கீங்க, இல்லைன்னா கிராமத்தில் வசிக்கக்கூடிய நபராக இருக்கீங்க, நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்றத பொறுத்து அஞ்சாயிரம் ரூபாலேருந்து ஐநூறுரூவா வரையும் மினிமம் பேலன்ஸ் வந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றது தான் அனைத்து வங்கியோட ரூல்ஸுமே. இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு எஸ்எம்எஸ் சார்ஜஸ், ஆனுவல் மெயின்டெனன்ஸ் சார்ஜுன்னு சொல்லி நிறைய விதமான சார்ஜஸை இப்போ வங்கிகள் வந்து பிடித்தம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க அனைத்து வங்கி கணக்கில் இருந்துமே. இந்த நிலையில தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய நான்கு மிகப்பெரிய பொதுத்துறை வங்கிகளான State Bank of India, Indian Bank, அப்புறம் கனரா பேங்க், பஞ்சாப் நேஷனல் வங்கி. ஸோ இந்த நான்கு வங்கியில் யாரெல்லாம் வாடிக்கையாளர்களாக இருக்கீங்களோ அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது இனிமே நீங்கள் எந்த வகையான பேங்க் அக்கௌண்ட்ஸ் எங்களோட பேங்க்கில் வந்து வச்சிருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இனிமேல் நீங்கள் எந்த வகையான பேங்க் அக்கௌண்ட் வச்சுருந்தாலுமே ஜீரோ பேலன்ஸ் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். இதற்கு நாங்கள் சார்ஜஸ் அப்படின்றது பிடித்தம் செய்ய மாட்டோம். இனிமேல் மினிமம் பேலன்ஸ் அப்படின்றது ஒன்று கிடையாது, ரத்து செஞ்சுட்டோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்தியன் வங்கியில் பார்த்தீங்கன்னா ஜூலை ஏழாம் தேதி முதல் இந்த புதிய விதி அமலுக்கு வந்து கொண்டு வர இருக்கும். நீங்கள் சிட்டியில் இருந்தாலும் சரி, கிராமத்தில் இருந்தாலும் சரி, அனைவருக்குமே பொருந்தும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த புதிய அறிவிப்பால் பார்த்தீங்கன்னா வங்கியில் வந்து ஒரு மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ண முடியாமல் தவிக்கிறவங்க, ஸோ குறைஞ்ச அளவில் சேலரி வாங்கி வீட்டுக்கே பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய நபர்கள்னு சொல்லி அனைவருக்குமே இது ஒரு மன மகிழ்ச்சியை தான் தந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.